8 மாதத்துக்கு மேலே உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் கமெண்ட்டில் ஹார்ட் போட்டுட்டு இந்த வீடியோவை சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நீலக்கடலை பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா ஹெல்ப் பண்ணும். கொள்ளு டைஜஷன் ஸ்ட்ரென்த் கிடைக்கும். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து எல்லாமே ஹை ப்ரோட்டீனுங்க. சிவப்பு அவல் அரிசி இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி கொடுக்கும். கருவேப்பிலை அயன் ரிச், முந்திரி குட் ஃபேட் அண்ட் வெயிட் கெயினுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அலர்ஜி இருக்க குழந்தைகளுக்கு மட்டும் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. பொட்டுக்கடலை, பாசிப்பருப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அதில் நான் வேற ஒரு ரெசிபி பண்ணி வச்சிருக்கனால இதில் சேர்க்கலை. ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஈரப்பதம் போகிற மாதிரி வெயிலில் காய வச்சு எடுக்கலாம். ஃப்ளேவருக்காக இதில் நான் 2 ஏலக்காய் விதை மட்டும் சேர்த்துருக்குறேன். கருக விடாமல் கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் அப்படியே அடுப்பில் வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். விருப்பம் இருந்தால் நல்ல மிளகு சுத்தமானதாக இருக்கணும். ஒரு 2 மட்டும் இதில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கோங்க. எகைன் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். கிட்ஸ் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். பாய்.